ஆகையினாலே இந்த காத்தவராயன் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், இந்த காத்தவராயனுடைய தாயார் தந்தையார் என்று கேட்டால் எமது தந்தை சிவபெருமான், என்னுடைய தாய் சக்தி. அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் என்றால், ஓர் நாள் வேளையிலே உலக சஞ்சாரிக்க நாரத மகாமுனிவர் செய்த குற்றம் எப்படிப்பட்ட குற்றம் என்றால், தந்தை சிவபெருமான் ஈரேழு பதினாறு லோகம் எண்பத்தி நாலு கோடி ஜீவராசிகளுக்குமே படியளந்து விட்டு வருகிறேன் என்று தாயாகப்பட்ட சக்தியிடத்திலே தெரிவித்து விட்டு புறப்படுகிறார்கள். அந்நேரத்தை பார்த்து தாயாகப்பட்ட சக்தியாகப்பட்டவர் தனிமையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தை பார்த்தவுடன் தாயிடத்திலே கலகத்தை மூட்ட வேண்டும் என்று நாரத மகாமுனிவன் தாயை நாடி வந்து தன்னுடைய கணவன் எங்கே சென்று விட்டார்கள் தாயை என்று கேட்க, நாரதா, அனைத்து ஜீவராசிகளுக்குமே படியளப்பதற்காக என்னிடத்தை தெரிவித்துவிட்டு இப்பொழுதுதான் புறப்பட்டு சென்றார்கள் என்கிறார்கள். அந்நேரத்தை பார்த்து, தாயே, தாங்களுடைய கணவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதில்லை, யாராவது ஒருவருக்கு குறை வைத்து வந்து விடுகிறார் என்கிறார்கள். அது எப்படி, என்ன சொல்கிறாய் நாரதா? என்னுடைய கணவன் செய்யும் தொழில் மீதில் தாங்களுக்கு சந்தேகமா என்று கேட்கிறார்கள். ஆமாம் என்று தெரிவிக்கின்றார் நாரத மகாமுனிவன். அப்படி என்றால் இந்த சந்தேகத்தை எனக்கு இப்பொழுது நீ நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். எப்படி எப்படி நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது நாரதர் கேட்கையில் நாரதரத்தில் சத்திய சத்தியாகப்பட்டவர் கூறிய வண்ணமாக இருக்கிறார்கள். இந்த சந்தேகத்தை தனக்கு இப்பொழுது நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்றால் ஓடுகிற ஒரு கட்டெரும்பை பிடித்துக் கொள்ளுங்கள். அதை எடுத்து தன்னுடைய குங்கும சிம்மலையில் அடைத்து அதை எடுத்து தன்னுடைய முந்தலைக்குள் வைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தன்னுடைய கணவர் எப்படி பட்டியலிக்கிறார் என்று பார்க்கலாம் என்று தெரிவித்து விட்டு அவ்விடத்திலிருந்து மறைந்து போய்விடுகிறார்கள் நாரத மகாமுனிவர். அப்படி இருக்கும் நேரத்திலே தாயாகப்பட்ட சக்தி தந்தை செய்யும் தொழில் மீதில் சந்தேகம் கொள்கிறார்கள். நாரதர் சொன்ன பிரகாரம் கட்டெரும்பை பிடித்து தன்னுடைய முந்தானையில் வைத்து மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்து கொண்டிருக்கும் நேரத்தை பார்த்து தந்தை சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளுக்குமே படியிழந்து விட்டு இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தாயாகப்பட்ட சக்தி முகமட்டத்துடன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அம்மா சக்தி, எதற்காக இப்பொழுது முகவட்டத்துடன் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், என்னம்மா காரணம் என்று கேட்டபோது, சாமி தாங்கள் என்று படியளக்க சென்றீர்கள் அல்லவா, அனைத்து ஜீவராசிகளுக்குமே படியளந்து வந்து விட்டீர்களா என்று கேட்க, அனைத்து ஜீவராசிகளுக்குமே படியளந்து விட்டு இப்பொழுதுதான் நம்முடைய இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் சக்தி என்கிறார்கள் தந்தை சிவபெருமான். அப்படி தாங்கள் படியளந்திருந்தாலும் கூட இன்று ஒரு ஜீவனை மட்டும் பட்டணி போட்டு விட்டீர்களே சாமி என்கிறார்கள். எங்கே என்று கேட்கையில் என்னுடன் வாருங்கள் என்று தாயாகப்பட்ட சக்தி தந்தை சிவபெருமானை அழைத்துக் கொண்டு அந்த புறம் நந்தவன மார்க்கமாக செல்கிறார்கள். சென்றதும் அல்லாமல் தன்னுடைய முந்தானை அவிழ்த்து காட்டி இதோ பாருங்கள் என்று அந்த கட்டெரும்பை தன்னிடத்தில் தெரிவித்த போது தந்தை சிவபெருமான் ஏறிட்டு பார்த்து அந்த கட்டெரும்பை பார்க்கையில் அந்த கட்டெரும்பாகப்பட்டது தனக்கு போதியமான அளவிற்கு வாயில் ஒரு அரிசி துண்டு கையில் ஒரு அரிசி துண்டையும் கவ்விக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் தாயாகப்பட்ட சக்தி கூறுகிறார்கள், சாமி தாங்கள் மீதில் நான் சந்தேகம் கொண்டு விட்டேன், எனக்கு எந்த விதமான தண்டனை மார்க்கம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார்கள். அப்படி என்றால் நான் படியளக்க சென்ற கையில் இங்கு என்ன நடந்தது சக்தி என்று கேட்டபோது, சாமி தாங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கு படையெடுக்க சென்ற வேளையில் நாரத மகாமுனிவர் இங்கு வந்தால் வந்ததும் வராதமாக தான் செய்யக்கூடிய தொழில் மீதில் இந்த சந்தேகத்தை ஊட்டினார்கள். ஆகையினால் அவனுடன் சேர்த்து நானும் தாங்கள் மீதில் சந்தேகம் கொண்டு விட்டேன், எனக்கு எவ்விதமான தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தாய் சக்தி கேட்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் கூறுகிறார், எப்படி என்றால், என் மீது நீ யாரோ ஒருவர் சொல்லி சந்தேகம் கொண்ட காரணத்தினால் இன்றிலிருந்து என்னை விட்டு பதினாலு வருடம் பிரிந்திருக்க வேண்டும் என்கிறார்கள். எங்கிருக்க வேண்டும் என்று கேட்டபோது, இந்த விண்ணுலக மார்க்கம் விட்டு மண்ணுலகம் செல்ல வேண்டும். காசிக்கு செல்லும் வழியில் காஞ்சிபுர கம்ப நதி கரையில் காடுவெட்டி செடியமைத்து காமாட்சி என்ற பெயரால் பூலோகத்திலே வாழ்ந்து வர வேண்டும் என்கிறார்கள். சரி என்று ஒப்புக்கொண்ட எமது தாய் சக்தி விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் இறங்கி வந்து காசிக்கு செல்லும் வழியில் காஞ்சிபுர கம்பநதி கரையில் காடுவெட்டி செடியமைத்து காமாட்சி என்ற பெயரால் பூலோகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்து கொண்டிருக்கும் நேரத்திலே தந்தை சிவபெருமானை பார்த்து தாய் அன்னகாமாட்சி கேட்கிறார்கள், என்னதான் இருந்தாலும் நான் ஒரு பெண்மணியாகப்பட்டவள், இந்த பூலோகத்தில் தனித்து என்னால் தவம் புரிய இயலாது, ஆகையினால் எனக்கு ஒருவன் துணையாக வேண்டும் என்கிறார்கள். தனக்கு ஒருவன் துணையாக வேண்டும் என்றால் நம்முடைய இரு மகன்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவற்றில் யாராவது ஒருவரை தான் துணைக்கு அழைத்துக் கொள்ள வேண்டியதுதானே சக்தி என்று தெரிந்த போது தந்தை இடத்திலே கூறுகிறார்கள், தாய் என்ன காமாட்சி, நம்முடைய இரு மகன்கள் இருக்கிறார்கள், இருந்தாலும் நம்முடைய முதல் மகன் கணபதி தாயை போல தாரம் வேண்டும் என்பதற்காக ஆற்றங்கரையிலும் குளத்துக்கரையிலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னவனை துணைக்கு அழைத்தால் துணைக்கு வரமாட்டான் என்று மறுக்கிறார்கள் தாய் என்ன காமாட்சி. அப்படி என்றால் இளைய மகன் முருகப்பெருமான் இருக்கிறான் அல்லவா, இன்னவனை அழைத்தால் உனக்கு துணை வருவான் அன்ன காமாட்சி என்று தந்தை கூறுகையில் தந்தை சிவபெருமானிடத்திலே அன்னகாமாட்சி கூறுகிறார்கள். எப்படி என்றால், நம்முடைய இளைய மகன் முருகப்பெருமான் சின்ன சிறு வயதிலே ஒரு பழத்திற்காக கோபித்துக் கொண்டு பழனி மலை மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இன்னவனை துணைக்கு அழைத்துக் கொண்டால் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாகட்டும் என்று அன்று ஒரு சாபத்தை இட்டீர்கள். ஆகையினால் அந்த குன்று தேடி வரக்கூடிய மக்களுடைய குறையை தீர்த்து நிறை செய்வதற்கு ஆள் இல்லாமல் போய்விடும், வேண்டாம் என்று மறுக்கிறார்கள் தாய் என்னகாமாட்சி. அப்படி இருந்தாலும் கூட என்ன செய்வது என்று தந்தை சிவபெருமானிடத்தில் கேட்கையில் தந்தை சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண்ணை திறந்து பார்க்கிறார்கள். திறந்து பார்த்ததும் அல்லாமல் அதில் வந்த வியர்வை நீரை வலித்து நிலத்திலே விட்டெறிகிறார்கள். அப்படி எரிந்த போது அந்த வியர்வை நீராகப்பட்டது நாலு முத்துக்களாக மாறி பூலோகத்திலே விழுகிறது. அப்படி நிலத்திலே விழுகையில் அந்த வியர்வை முத்துக்களில் பிறந்து வருகின்றேன் இந்த காத்தவராயன். அந்த வனத்திலே பிறந்த எனக்கு வனம் காத்தான் என்றும் வனத்தை காத்து வருவதால் காத்தவராயன் என்று பெயர் சூட்டினார் எமது தந்தை சிவபெருமான். தந்தை சிவபெருமானிடத்திலே கேட்டேன், தந்தையே இப்பொழுது என்னை படைக்கப்பட்ட காரணம் என்னவென்று கேட்க தந்தை சிவபெருமான் கூறுகிறார்கள், உன்னை பெற்றெடுத்தவள் அந்த காமாட்சி இன்னவளாக்கப்பட்டவள் செய்யாத குற்றம் செய்த காரணத்தினால் என்னை விட்டு இந்த பூலோகத்திலே தனிமையில் அமர்ந்து தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார். அன்னவளுக்காக துணை செல்ல வேண்டும் மகனே என்றார்கள். சரி என்று ஒப்புக்கொண்ட நான் என் தாய் அன்னகாமாட்சிக்கென்று துணையாக நின்று வந்தேன். அப்படி துணையாக நின்று வந்தாலும் வெள்ளிகள் தோறும் பூஜைகள் செய்வது வழக்கம் எமது தந்தை தாய்க்கு. அப்படி தாய்க்கு பூஜைகள் செய்வதாக இருந்தால் அநேக மலர்கள் வேண்டும் என்பதற்காக உடனடியாக என் தாய்க்கென்று ஒரு நந்தவனம் அமைத்து வந்தேன். எப்படிப்பட்ட நந்தவனம்? மல்லிகை, இருவாச்சி, ஜாதி மல்லி, மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய மலர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து நந்தவனம் அமைத்து கண்ணும் கருத்துமாக காவல் பார்க்கின்றேன். அப்படி காவல் பார்த்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே என்னுடைய நந்தவனம் அந்தியில் பார்த்தால் பூத்திருக்க, காலையில் பார்த்தால் மலர்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். இப்படிப்பட்ட மலர்கள் எப்படி காணாமல் போகிறது என்று பார்ப்பதற்காக ஓர் நாள் வேளையில் இரவு நேரத்தில் சரம் கொண்டால் மரத்தின் மீது ஏறி நின்று காவல் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தை பார்த்து தெய்வலோகத்தை சேர்ந்த ஏழு கன்னிமார்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வரைக்கும் வருகிறார்கள். வந்ததும் வராததுமாக தாய் நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலர்களை பறித்து சென்று குளத்தாங்கரையிலே வைத்துவிட்டு ஏழு கன்னிமார்கள் ஒன்றாக சேர்ந்து நீராடி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்தவுடன் மரத்திலிருந்து கீழிறங்கி வந்து ஏழு கன்னிகளில் இளைய கன்னியாகப்பட்டவள் துகிலாடை எடுத்து சென்று மறைத்து வைத்துவிட்டு மீண்டும் மரத்தின் மீது ஏறி காவல் பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்படி காவல் பார்த்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே ஏழு கன்னிமார்கள் நீராடி விட்டு கரையேறி வருகிறார்கள். வந்ததும் வராதமாக தன்னுடைய உடையினை எடுத்து உடுத்தி பார்க்கையில் ஆறு கன்னிக்கு மட்டுமே உடுத்தற்கு உடை இருந்தது. ஏழாவது கன்னிக்கு உடையில்லாத காரணத்தினால் அந்த பெண்ணாக்கப்பட்டவள் அவமானம் பொறுக்க முடியாமல் அந்த நந்தவனத்தில் இறந்து போய்விடுகின்றாள். இதை அறிந்த மற்ற ஆறு கன்னிமார்கள் ஒன்றாக சேர்ந்து தெய்வலோகம் சென்று தந்தை சிவபெருமானிடத்தில் தெரிவித்து விட்டார்கள். தெரிவித்த காரணத்தினால் தந்தை சிவபெருமான் என்னை நோக்கி அடே காத்தவராயா என்று கர்ஜித்தழைக்க, ஏன் தந்தையே என்று ஒரு பெண் பாவத்திற்கு ஆளாகி விட்டாயடா சண்டாளன் என்றார்கள். தந்தையே, என் தாய்க்கென்று வைத்திருந்த மலர்களை பறித்து சென்றது அவர்களின் குற்றமில்லையா? அவர்களை துயிலாடு எடுத்து மறைத்தது எனது குற்றமா தந்தையே என்று தந்தை சிவபெருமானை எதிர்த்து போராடுகையில் என்னை எதிர்க்கக்கூடியவனா நீ என்று எனக்கு ஒரு சாபத்திடுகிறார். எப்படிப்பட்ட சாபம்? மறைய பறைய பிடிக்கடா சாபத்தை என்றார்கள். இச்சாபமாகப்பட்டது எப்படிப்பட்ட சாபம் என்று கேட்கையில், ஏழு பிறப்பு பிறந்து மீண்டும் உன்னுடைய தாய் அன்ன காமாட்சிரத்திலே வந்து சேர்த்து விடுவாய் என்று சாபத்தை வழங்குகிறார்கள் தந்தை சிவபெருமான். சரி என்று ஒப்புக்கொண்ட நான் தந்தை சொல்லை தட்டக்கூடாது என்பதற்காக ஏழு பிறப்பாக பிறந்து வருகின்றேன். எப்படி பிறந்தேன் என்றால், முதலில் யானை வயிற்றில் பிறந்தேன், இரண்டாவது சிங்கத்தின் வயிற்றில் பிறந்தேன், மூன்றாவது புலி வயிற்றில் பிறந்தேன், நான்காவது மான் வயிற்றில் பிறந்தேன், ஐந்தாவது சிகப்புடையான் ராமா தொட்டிக்கு மகனாக பிறந்தேன், ஆறாவது காளிக்கு மகனாக பிறந்தேன். காத்தவராயன் என்று மீண்டும் பெயரை சூட்டி தவத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய என் தாய் அன்னகாமாட்சியை தட்டி எழுப்ப வேண்டும் என்று ஏழாவது முறை கீரை தண்டாக ரூபம் எடுத்து தாய்முகத்திலே மோதுகையில் என் மகன் காத்தவராயனை தவிர வேறொரு முகத்திலே விழிக்க மாட்டேன் என்று மோதிய என்னை சுட்டெடுத்து ஊஞ்சலில் போட்டு தாளாட்டி கொண்டிருக்கிறார்கள் தாய் அன்னகாமாட்சி. அப்படி அந்த நேரத்தை பார்த்து கொல்லிமலை கன்னிமார்கள் ஒன்றாக சேர்ந்து வருகிறார்கள் என் தாய் அன்னகாமாட்சியை நோக்கி. வந்தபோது, எதற்காக தாயே இக்குழந்தையை தாங்கள் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த குழந்தையை எங்களுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள் தாயே என்று கேட்க, இப்பொழுது உங்களிடத்தில் எடுத்துக் கொடுக்கிறேன் என்று என்னை கண்விழித்து பார்க்காமல் எடுத்து கொடுத்து அனுப்பிவிடுகிறார்கள் என்னுடைய தாய் அன்னகாமாட்சி. அப்பொழுது என்னை பெற்றுக்கொண்டு கொல்லிமலை கன்னிமார்கள் என்னை எடுத்து சென்று கொல்லிமலை காட்டிலே வளர்த்து வருகிறார்கள். வளர்த்ததும் அல்லாமல் அறிந்த அவர்கள் அறிந்த எழுபது பொதி மந்திரம் அத்தனையும் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதையெல்லாம் கற்றுக்கொண்டு சில காலமாக கொல்லிமலை காட்டில் வாழ்ந்து வந்தேன். வாழ்ந்து வந்தாலும் ஒரு நாள் வேளையிலே அந்த ஏழு கன்னிமார்களையும் ஒன்றாக அமர செய்து, தாங்களோ ஏழு பேர்கள் இருக்கிறீர்கள் அல்லவா, இவற்றில் என்னை பெற்ற தாய் யாரம்மா என்று கேட்கையில் அந்த கொல்லிமலை கன்னிமார்கள் கூறுகிறார்கள், உன்னை பெற்றெடுத்தது தான் அல்ல, உன்னை பெற்றெடுத்தவள் அன்ன காமாட்சி. இன்னவளோ பாராதவம் புரிய காஞ்சிபுர கம்பநதிக்கரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள். அவள்தான் உன்னை பெற்றெடுத்த தாய் என்று சொன்னார்கள் இந்த கொல்லிமலை கன்னிமார்கள். அப்படி என்றால் கொல்லிமலை கன்னிமார்களே, என்னுடைய தாய்முகத்தை காண வேண்டும், விடை கொடுத்து அனுப்பினால் அதிவேகமாக சென்று வருகிறேன் என்று கொல்லிமலை கன்னிமாரிடத்தில் கேட்டபோது சென்று வா மகனே என்று வழி அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது கொல்லிமலை காட்டை விட்டு காஞ்சிபுர கம்பநதிக்கரை மார்க்கமாக வந்து பார்த்தேன். வந்து பார்க்கையில் எமது தாய் அன்னகாமாட்சி ஆல மரத்தின் அடியில் அமர்ந்து ஆலதவம் புரிந்து வருகிறார்கள். தாயே அன்னகாமாட்சி அம்மா, உன்னுடைய மகன் காத்தவராயன் வந்துள்ளேன் தாயே, கண் விழித்து பாரம்மா என்றவுடன் கண் விழித்து பார்த்து வந்துவிட்டாயடா மகனே என்று மார்பிலும் தோளிலும் அழைத்த வண்ணமாக இருக்கிறார்கள். தாய் முகத்தை பார்த்து நான் கேட்கிறேன், தாயே, இத்தனை காலமாக கொல்லிமலை காட்டிலே வாழ்ந்து வந்த காரணத்தினால் இப்பொழுது நான் வேட்டை மார்க்கம் சென்று வர வேண்டும் என்று தாயிடத்திலே கேட்கையில், வேட்டைக்கு செல்வதாக இருந்தால் வடக்கு திசையாக செல், தெற்கு திசையாக செல்ல வேண்டாம், கிழக்கு திசையாக செல், மேற்கு திசையாக செல்ல வேண்டாம் என்று மறுக்கிறார்கள். இருந்தாலும் தாயினுடைய சொல்லை மீறி மேற்கு முகத்தில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக மேற்கு மலையாள தேசம் மங்களத்து எல்லை தொட்டிய கிராமம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் தொட்டியத்து சின்னான் ராமநாயக்கர் என்று சொல்லக்கூடிய இருவரும் ஆராய்ச்சி வடிகட்டி ஆண்டு வருகிறார்கள் அந்த தொட்டிய கிராமத்தை. அப்படி இருக்கும் நேரத்திலே இந்த தொட்டிய கிராமத்தில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக ஒரு பாம்பாட்டியாக ரூபம் எடுத்து பிச்சைக்காரன் போல் பிச்சை என்று கேட்டு சென்றேன். அந்த ஊர் மக்கள் யாருமே எனக்கு பிச்சை இட மாட்டேன் என்று விட்டார்கள். பிச்சையிடாத காரணத்தினால் அந்த மலையாள தேசத்தில் முழுவதுமே பாம்புகளை ஏவிவிட்டு பாம்புகள் புரண்டோடியது. மக்கள் எல்லாம் அரண்டு ஓடிக்கொண்டு மணிமுடி சூட்டப்பட்ட மன்னன் தொட்டியத்த சின்னானிடத்தில் தெரிவித்து விடுகிறார்கள். தொட்டியத்த சின்னானும் ராமநாயக்கரும் என்னை நோக்கி வந்து, யாரடா நீ, எதற்காக என்னுடைய மக்களை துன்புறுத்தி வருகிறாய், என்ன காரணம் என்று கேட்டபோது, உன்னுடைய நாட்டு மக்கள் பிச்சை என்று கேட்டால் பிச்சையிடுவதற்கு மறுத்தார்கள், ஆகையினால் இக்காரியத்தை செய்தேன் என்று அன்னவரிடத்தில் எடுத்துரைத்த போது தொட்டியத்து சின்னான் கூறுகிறான், மோடியிலே எவ்வளவு பெரிய வித்தைக்காரனாக இருந்தால் தான் ஒரு மோடி இடுகின்றேன், அந்த மோடியிலே தான் வெற்றி அடைந்தால் இன்றிலிருந்து நான் உனக்கு அடிமை, இல்லை என்றால் நீ எனக்கு அடிமையாக வேண்டும் என்று தெரிவிக்கின்றான் தொட்டியத்த சின்னான். சரி என்று ஒப்புக்கொண்ட நான் ஓர்புறமாக நிற்கின்றேன். தொட்டியத்த சின்னான் ஒருபுறமாக நின்று முதல் மோடி ஏவுகிறான். முதல் மோடியிலே தோற்று போய்விட்டேன். இரண்டாவது மோடி ஏவினான். இரண்டாவது மோடியிலும் தோற்று விட்டேன். மூன்றாவது மோடி ஏவுகையில் கிரைக்கு பயக்கி கீழே விழுந்து விட்டேன். அந்நேரத்தை பார்த்து என்னுடைய அத்தை மாமன் மகள் வாங்கரப்பையும் பூங்கரப்பையும் தயிர் மோர் விட்டு வருகிறார்கள். என்னை பார்த்தவுடன் நம்முடைய அத்தை மகன் காத்தவராயசாமி இப்படி மயங்கி கிடக்கிறது என்று பாலும் தயிருமாக கொடுத்தெழுப்பினார்கள். எழுந்து அமர்ந்தேன். வடமுகமாக நின்று மண்டிகட்ட பாவனையோடு மாயக்கண்ணனை நோக்கி தொழுக. மாயக்கண்ணனோ அங்கிருந்து சக்கரத்தை விட்டிருந்தார். அந்த சக்கரமாகப்பட்டது என் மீது பொருத்தப்பட்டிருந்த மோடியின் மீது பட்டவுடன் மோடி பிரிந்து போய்விட்டது. பிரிந்து விட்ட காரணத்தினால் தொட்டியத்து சின்னானை அடிமையாக்கி கொண்டு காஞ்சிபுர கம்பநதி கரைக்கு அழைத்து சென்றேன். சென்று கொண்டிருக்கும் நேரத்திலே என் தாயை பார்த்தவுடன் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருக்கின்றார். தாய் அன்னகாமாட்சியார்கள் கூறுகிறார்கள், யாரடா மகனே நீ எந்த ஊரை சார்ந்தவன்? உன்னுடைய தாயின் பெயர் என்ன? தந்தையின் பெயர் என்ன? உன்னை என் மகன் காத்தவராயன் அடிமையாக்கி வர காரணம் என்ன என்று கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்திலே தொட்டியத்து நான் கூறுகிறான், அம்மா, நான் மேலே மலையாள தேசம் வங்களத்து எல்லை. என்னுடைய தந்தையின் பெயர் ராமநாயக்கர், என்னுடைய தாயின் பெயர் மதுரையில் அமைந்துள்ள திருமுடி கன்னியம்மா என்கிறார்கள். அப்படி இருக்கும் நேரத்திலே தாய் அன்னகாமாட்சி கூறுவது என்ன சொல்கிறாய் மகனே? திருமுடி கன்னிக்கு தான் மகன் என்றால் இந்த அன்னகாமாட்சிக்கும் தான் மகன் தான் என்கிறார்கள். அந்நேரத்தை பார்த்து நானும் என்னுடைய தம்பியாகப்பட்டவன் தொட்டியத்து சின்னானும் இருவருமே கேட்கிறோம் எப்படி என்று கேட்டபோது, இந்த திருமுடி கன்னியும் அன்ன காமாட்சியும் இருவருமே ஓர்தாய் மக்கள். அதை போலவே இந்த காத்தவராயனும் தொட்டியத்த சின்னானும் அண்ணன் தம்பிகள் என்று என் தாய் அண்ணன் காமாட்சி தெரிவித்த பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. அன்றிலிருந்து இன்று வரை தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக எங்கு சென்றாலும் ஓர்முகமாக சென்று வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி சென்று வந்து கொண்டிருந்தாலும் தாயாகப்பட்ட அன்னகாமாட்சி தென்முகமாக வேட்டைக்கு செல்லக்கூடாது என்றார்கள். தாயினுடைய சொல்லை மீறி தெற்கு திசையில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக தெற்கு முகமாக வேட்டைக்கு சென்று பார்க்கின்றோம். சென்ற இடத்தில் எனக்கு தண்ணீர் தாகம் எடுத்து விட்டது. தம்பி சின்னானை அழைத்து, தம்பி சின்னே, எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது, எங்கேயாவது சென்று தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று கேட்க, அருகாமையில் ஓடிக்கொண்டிருந்த மஞ்சளாற்றிலே சென்று நீரெடுத்து வந்து, இதோ இதை அருந்துங்கள் அண்ணா என்று சொன்னான். அந்த நீரை அருந்தி பார்க்க அந்த நீராகப்பட்டது கொத்து மஞ்சள், கொடகு மஞ்சள், கொல்லா பறக்கக்கூடிய சேலத்து சின்ன மஞ்சள் என்று வாடை வண்ணமாக வருகிறது. இந்த நீராகப்பட்டது எங்கிருந்து வருகிறது தம்பி என்று என் தம்பிடத்தில் கேட்டபோது, இதோ தெரிவிக்கிறேன் அண்ணா என்று வெற்றிலை எடுத்து தன்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய அஞ்சன மையை போட்டு இதோ பாருங்கள் அண்ணா என்று சொன்னான். அதை நான் ஏறிட்டு பார்க்கையில் அந்த நீராகப்பட்டது எங்கிருந்து வருகிறது என்றால் புத்தூர் அக்ரகாரம், புதுச்சேரி நற்பேட்டை, ஆரியப்பன் ராசன் கோட்டைக்கு நடுவில் ஏழுதுரை கட்டி ஆயிரம் பெண் தோழிமார்கள் காவலில் ஓர் பெண்பால் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டது இவ்வளவு வாடை வண்ணமாக வருகிறது அண்ணா என்று தெரிவித்தான். என்ன சொல்கிறாய் தம்பி? ஓர் பெண் குளிக்கக்கூடிய நீராக.